என்ன பண்ணாலும் இந்த ஸ்கின் பிரச்சனையிலிருந்து வெளியே வரவே முடியலைங்க. அது பார்த்தா உடலெல்லாம் பரவிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு, உடம்பெல்லாம் இந்த அரிப்பு தாங்க முடியலை. இந்த ஸ்கின் பிரச்சனைக்கு எளிமையாக நாங்கள் வீட்டிலேயே பண்ணிக்கிற மாதிரி ஏதாவது சொல்யூஷன் இருக்குதா அப்படின்றத இன்றைக்கி நிறைய பேர் கேட்டுக்கிருக்கிறாங்க. அதற்கான எளிமையான சொல்யூஷனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். skin problem அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கின் பிரச்சனை அப்படின்றது முதல்ல ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான அடிப்படை காரணங்களை நாம் தெரிஞ்சு கொண்டு அதை குணப்படுத்துறது தான் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். ஏன் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த ஸ்கின் பிரச்சனை வருவதற்கு கழிவுகளின் தேக்கம் தான் இந்த ஸ்கின் பிரச்சனைக்கான காரணம் அப்படின்றது தான் நம்மளுடைய முன்னோர்களினுடைய கருத்து. அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெள்ளை மலமும் மஞ்சள் மலமும் உடலில் தேக்கம் ஏற்பட்டால் அது உங்களுடைய ஸ்கின்னில் தான் வெளிக்காட்டும், அதான் ஸ்கின் ப்ராப்ளம்ன்றாங்க. முடிஞ்சு போச்சு. வெள்ளை மலமும் மஞ்சள் மலமுமா? மஞ்சள் மலம் கேள்விப்பட்டிருக்கிறோம், மலம் ஓகே. வெள்ளை மலம் எது அப்படின்னோம்னா, வெள்ளை மலம்ன்றது சளி. சளி கழிவுகளுடைய தேக்கம் லங்ஸில் அங்கே தேங்கி இருந்துச்சுன்னா அது அப்படியே ஊடுருவி பிளட்டில் ஸ்கின்னுலலாம் பரவும். அப்போ அந்த ஸ்கின் ப்ராப்ளம் வந்து ஏற்படும் அப்படின்றாங்க. அப்போ யாரெல்லாம் இன்னைக்கு ஸ்கின் ப்ராப்ளத்தில் இருக்கிறாங்களோ அவர்களெல்லாம் ஒரு காலகட்டத்தில் முன்னாடி சின்ன பிள்ளையில அதிகமாக சளி பிடிச்சு சளியை வெளியேற்றுறதுக்கு இல்லாமல் உள்ளடக்குவதற்கான மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்ட நபர்களாக தான் அதிகமான பேர் இருப்பாங்க. நீங்கள் வேணால் கவனிச்சு பாருங்கள், ஓகேங்களா? ஆமாம். அப்போ சளி அதிகமாக பிடிச்சிச்சு, ஆனால் சளி வெளியே வந்துச்சு, மூக்கு வழியே வந்துச்சு, இருமல் வந்துச்சு, கட்டி கட்டியாக வந்துச்சு. ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, ஐயோ இது ஏன் ஓயாமல் பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்கேன்னு சொல்லி ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிட்டு ரன்னிங் நோஸ் வரும் பொழுதே நிப்பாட்டிட்டோம். சளி வர்றதெல்லாம் அப்புறம் தான் நிப்பாட்டிட்டோம். இருமல் வந்துச்சு அப்படின்னா இருமல் மூலமாக கட்டி கட்டியாக சளியை வெளியே தள்ளுதுன்னா வெளியேற்றணும். ஆனால் என்ன பண்ணிட்டோம், உடனே இருமலையும் ஆஃப் பண்ணணும், அந்த சளியையும் உள்ளுக்குள்ளேயே வச்சிடணும்னு சொல்லிட்டு மாத்திரையை சாப்பிட்டு சளியை வெளியேற்றாமல் பண்ணிட்டோம். இவை ஸ்கின்னில் ஏறி இவைகள் தான் ஸ்கின் ப்ராப்ளமாக வந்தது அப்படின்றது முன்னோர்களுடைய கருத்து. ஒரு சில பேர் எனக்கு சளியே பிடிச்சதே இல்லையேங்க இது வரைக்கும், ஆரம்ப கட்டத்துல எனக்கு சளி பிரச்சனையே இல்லைங்க, இப்போ தாங்க ஸ்கின் ப்ராப்ளம் அப்படின்பாங்க சில பேர். கரெக்டுங்களா? இப்போ என்னென்னா, பொதுவாக வருடத்திற்கு ஒரு முறை காய்ச்சல் அப்படின்றது நமக்கு வரணும், வருடத்திற்கு ஒரு முறை சளி பிடிக்கணும். அப்போ சளி பிடிக்கலை அப்படின்னு சொன்னாலும் அதுவும் தவறு தான். ஏன்னா சளி உள்ளே பிடிச்சிருக்கும், அதை வெளியேற்றுற சிம்டம்ஸ் உங்களுக்கு வந்தால் தான் நீங்கள் சளி பிடிச்சிருக்குன்றதே ஃபீல் பண்ணுறீங்க. அது வெளியேற்றுற சிம்டம்ஸே உங்களுக்கு வரலை, அது உள்ளுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா தேக்கம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது மலம் வழியாக வெளியேற்றக்கூடிய ஒரு வேலையை நம்ம உடம்பு பண்ணும். அப்படி இருந்தும் அவைகள் வெளியேறலைன்னா அது தேக்கமாயிடுச்சுன்னு அர்த்தம். அது இந்த ஸ்கின் ப்ராப்ளம் வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதனால தான் இருக்கிற கழிவுகளில் மிக மோசமான கழிவு சளிக்கழிவு. இன்றைக்கி கேன்சர் முதற்கொண்டு வருவதற்கான காரணம் அவங்களே.
அதனால் சளி அவசியம் வந்து ஒருத்தவங்களுக்கு வருஷத்துக்கு கூட பிடிக்கணும். அதை வெளியேற்றுறதுக்குரிய மருந்துகள் எடுத்துக்கிட்டு வெளியேற்றணும், அதுதான் பெஸ்ட். இதற்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நிறைய ஏதாவது கெமிக்கல் கழிவுகள் ஏதாவது நம்ம வந்து இன்டேக் உள்ளுக்குள்ளே போச்சுன்னா அது வந்து உணவு மூலமாகவோ மருந்துகள் மூலமாகவோ சுவாசத்தின் மூலமாகவோ ஏதோ ஒன்று உள்ளே போச்சுன்னா அதுவும் நம்மளுடைய உடம்புல இருந்து வேர்வை மூலமாக வெளியேற்றுறதுக்கான ஒரு வேலை நடக்கும். பட் அங்கே டிஸ்டர்பன்ஸ் ஆகி அது தேக்கமாகி அது நமக்கு அந்த ஹோலையே க்ளோஸ் பண்ணிடும். அது ஸ்கின் ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும். இது உணவு முறையில் ஏதோ ஒரு கெமிக்கல் கழிவுகள் உள்ளே போனது. அதிகப்படியான மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருந்தால் ரத்தத்தில் இது கழிவுகள் அதிகமாக சேர்ந்து இந்த கழிவை வியர்வை மூலமாக வெளியேற்றக்கூடிய ஒரு ப்ராசஸ் நடக்கும் பாருங்க. அது சரியாக நடக்கலைன்னா அங்கே தேங்கி நின்று கருப்பு கலர் பேச்சஸ் ஆகி அதை அப்படியே பரவ ஆரம்பித்து உடம்பில் ஊறல்கள், அரிப்புகள் போன்ற பிரச்சனைகளை உண்டு பண்ணும். பாருங்க, ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸே எடுத்துக்க. ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் ஆரம்ப கட்டத்தில் அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. ஒரு அஞ்சு வருஷம் கிராஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உடம்பெல்லாம் அரிக்குது, காலெல்லாம் அரிக்குதுங்க, முழங்காலுக்கு கீழே ஊறல் இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. விஷயம் என்னன்னா ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக கழிவுகளாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்து மாத்திரைகளுடைய கலவைகள், கழிவுகள் ரத்தத்தில் அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்குன்றது தான் அர்த்தம். ஆனால் நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்துகிறோமானா இல்லை. ஆமாம், நம்ம ஒன்லி சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கணுன்றதுல மட்டும்தான் கவனம் செலுத்துகிறோம். ஆனால் இதனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரத்தத்தில் கழிவுகளாக சேர்ந்துக்கிட்டு இருக்கிறதுல கவனம் செலுத்தலை. அதுபோல் உடம்புல கழிவுகள் வெளியேற்றம் அப்படின்றது மோசனு, யூரின்னு, சளி கழிவுகள் மற்றும் வியர்வை கழிவுகள். ஏதாவது நம்ம வேர்க்க விடுறோமா? இன்றைய சூழல் வேர்வை வெளியில் போகக்கூடாதுன்றது மேலே ரொம்ப கவனமாக இருக்கணும். லேசாக வேர்த்தாலே ஃபேனை போடு, ஏசியை போடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை கூலிங்காகவே வச்சுக்கக்கூடிய ஒரு வேலையை பண்ணுறோம். வேர்வை வேர்க்க விடுறதே இல்லை. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் ஃபேனும் கிடையாது, ஏசியும் கிடையாது. வேர்வை வேர்த்துச்சுனாலும் அப்படியே அதை துடைக்கிறதுக்குனே ஒரு துண்டை எப்பவுமே தோள்பட்டையில் போட்டுக்கிட்டு இருந்த காலம் மாறி இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து வேர்வை வேர்க்கவே கூடாதுன்ற ஒரு நிலைக்கு வந்துட்டோம். இருக்கிற கழிவுகளில் மிக மோசமான கழிவு வியர்வை கழிவு. வியர்வை கழிவுகள் வெளியேற்றப்படாமல் உள்ள தேங்குச்சுன்னா அதுதான் ஸ்கின் ப்ராப்ளமாக. நீங்கள் பாருங்கள், உங்களுடைய கம்பு கூட்டுக்கு பக்கத்தில், ஜாயிண்ட்டுக்கு பக்கத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேமல் மாதிரி வருதுல்ல, உங்களுடைய வியர்வை கழிவுகள் வெளியேறாதனால வந்தது தான் அந்த கழிவு. அப்போ உடம்புல அது மாதிரி வந்துச்சுன்னா அங்கேயும் அதே தான் காரணம். வியர்வை கழிவுகளை வெளியேற்றுங்கள், உங்களுடைய ஸ்கின் ப்ராப்ளம் வராமல் பாதுகாக்கலாம். இதுதான் பெஸ்ட். ஓகேங்களா? இப்படி பல காரணங்கள் இருக்குது. நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள், மருந்துகள், மருந்து கழிவுகள், அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா வியர்வை கழிவுகள், சளி கழிவுகள், மலக்கழிவுகள்னு இப்படி பல காரணங்கள் இருக்குது அப்படின்றத சொல்லலாம். சரி, இதெல்லாம் போக்குறதுக்கு ஏதாவது எளிமையான சொல்யூஷன் இருக்குதாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நிச்சயமாக இருக்குது. நான் அதற்காக தான் காரணங்கள் என்னென்ன காரணம்னு சொல்லிட்டோம். நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த எல்லா காரணமும் இருக்குன்ற அவசியம் இல்லை. ஒருவருக்கு நம்ம சொன்ன காரணங்களை ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம், அதனால அவங்களுக்கு வந்திருக்கலாம். அதனால தான் ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் மூல காரணம் என்பது மாறுபடும். எல்லா நோய்க்கும் ஒரு இதுதான் மூல காரணமாக இருக்குமா, அப்போ அதை மட்டும் நாங்கள் பண்ணிக்கலாமா அப்படின்னம்னா அப்படி தான் இல்லை. அவர்களுக்கு அவர் ஒரு ஒருவருக்கு ஒருவர் இது மாறுபடுகிறது.
அப்போ தான் நாம் நம்ம சிகிச்சை மையத்துக்கு வரப்படும் பொழுது அவங்களை என்ன பண்ணுறோம், டயக்னோஸ் பண்ணுறோம். டயக்னோஸ் பண்ணிவிட்டு குறிப்பாக கால் பாதத்தில், நாக்கில், இங்கே தான் வந்து டைரெக்டாகவே காமிக்கும். லேப் ரிப்போர்ட்லாம் வந்து நம்ம வந்து பார்ப்போம். பட் ஆனால் லேப் ரிப்போர்ட்டு காமிக்கிறத உங்களுடைய நாக்கு காமிக்கும், லேப் ரிப்போர்ட் காமிக்கிறத உங்களுடைய கால் பாதம் காமிக்கும். இப்படி இதை வந்து மூலமாக டயக்னோஸ் பண்ணிவிட்டு மூல காரணத்தை கண்டுபிடித்துட்டு அதற்கான சொல்யூஷன்ஸ், அதற்கான உணவு முறை, சிகிச்சை, சில மெடிசன்ஸ் அப்படி வந்து அவங்களுக்கு கொண்டு போகும் பொழுது அருமையாக இதிலிருந்து வெளியே வருவாங்க. அந்த வகையில் நம்மளுடைய பேஷண்ட்ஸுக்கெல்லாம் என்ன சொல்கிறோமோ அதுதான் உங்களுக்கு கொடுக்குறோம். அப்போ இது மாதிரி வந்து ஸ்கின் ப்ராப்ளமே வரக்கூடாதுங்க. அதுக்கு நான் முதல்ல என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம உடம்புலேருந்து வெளியேறக்கூடிய ஐந்து கழிவுகளை சரியாக வெளியேற்றுங்க. டெய்லி ஒரு நாளைக்கு இரண்டு முறை மோஷன் போயிடுச்சான்னு கவனிங்க. இல்லைன்னா மோஷனை வெளியேற்றுறதுக்கு ஏதாவது நீங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? நிறைய நம்மளுடைய வீடியோவில் பதிவுகளில் வந்து போட்டுக்கிறோம். நம்மளுடைய சேனலில் மோஷன் வெளியே போகிறதுக்கு ஈஸியான சொல்யூஷன் இருக்கா அப்படின்னா இருக்குது அப்படின்ற சொல்யூஷன் கொடுத்துக்கிறோம். லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் எல்லாமே கொடுத்துக்கிறோம். பார்த்து அதை பயன்படுத்துங்க. அதுபோல் யூரின் கரெக்டாக போகுதா? ஒரு நாளைக்கு ஆறு முறை யூரின் போகணும். அதை விட அதிகமாக போனாலும் தப்பு தான், அதை விட கம்மியாக போனாலும் தப்பு தான். அப்போ உடனே அதை சீர் செய்யுங்கள். அதற்கும் நம்மளுடைய சேனலில் பதிவுகள் இருக்குது. பார்த்து யூரினை சீராக்குங்க. முதல்ல சிறுநீரக மண்டலத்தை சீராக்குங்க, யூரினரி சிஸ்டத்தை கிளியர். அதுபோல் சளி கழிவுகள்லாம் வெளியேறுதா, சளியே பிடிக்கலையா, அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்? ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். பழ உணவுகளை எடுங்க. பழ உணவுகள் உங்களுடைய சளிக்கழிவுகளை வெளியேற்றும். பழம் சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கிச்சுங்க, அதனால் நான் சாப்பிட்றதே இல்லைம்பாங்க நிறைய பேர். பாருங்களேன், பழம் சாப்பிட்டா சளியை வெளியேற்றும். ஓகேங்களா? அவ்வளோதான். அப்போ வெளியேற்றுற வேலையை தான் அது பார்க்குதே தவிர சளி பிடிக்கிற சளியை உருவாக்கக்கூடிய ஒரு வேலையை பழம் பார்க்கல. அதை முதல்ல நாம் புரிஞ்சுக்குவோம். சரிங்களா? ஆமாம். ஏன்னா நிறைய பேர் அப்படி தான், பழத்தை சாப்பிட்டோம் சளி பிடிச்சிக்கன்னு சொல்லி பழத்தையே நிப்பாட்டிட்டாங்க. அதாவது உங்களுடைய சட்டையில் அழுக்கு இருக்குதுங்க, சோப்பு போட்டிங்கன்னா அழுக்கு வெளியேற தான் செய்யும். ஐயோ அந்த சோப்பு போட்டாலே பெரிய இம்சையாக இருக்குதுங்க, சட்டையிலிருந்து அழுக்காக வருதுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இதுதான் நம்ம உடம்புக்குள்ள நடக்குது. இந்த பழத்தை சாப்பிட்ட உடனே உடம்புல இருந்து சளியாக வருதுங்க. ஆ, இந்த பழம் போய் தான் சளியை உருவாக்கிருச்சு, இந்த சோப்பு போய் தான் அழுக்கை உருவாக்கிருச்சுன்னு சொல்ல முடியுமா? அவ்வளோதான் விஷயம். பழம் உங்களுடைய சளிக்கழிவுகளை வெளியேற்றும். தினம்தோறும் ஒரு வேளை உணவு பழ உணவுகளாக எடுத்துக்கங்க, பெஸ்ட். உங்களுடைய சளிக்கழிவுகள் வெளியேறி உங்களுக்கு சளின்ற பிரச்சனையே வராமல் பாதுகாத்துக்கலாம். இதுதான் பெட்டர். ஸ்ட்ரெஸ்ஸு கழிவுகள் வெளியேறணுங்க. நல்லா தூங்குங்க, நைட்டு நல்லா தூங்குங்க. இந்த ஸ்ட்ரெஸ் கழிவுகள்லாம் நல்லா வெளியேறும். இப்படி ஒவ்வொரு கழிவுகளையும் வெளியேற்றுங்க. வியர்வை கழிவுகளை வெளியேற்றுங்க. நல்ல ஃபேன் இல்லாமல் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காருங்க உங்களுடைய அறையில், ஆட்டோமேட்டிக்காகவே வியர்க்கும். அல்லது நல்ல ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுங்கள், வேர்க்க வைங்க. டெய்லி ஒரு இருபது நிமிஷம் வேர்க்க வைங்க. இப்படி இந்த ஐந்து கழிவுகளையும் வெளியேற்றுங்கள். சுவாசம், சுவாச கழிவுகள், கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுங்க. பிரீத்திங் டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் வச்சுக்கோங்க, பெட்டர். அப்படி காற்று கழிவுகள், வியர்வை கழிவுகள், சளி கழிவுகள், நம்மளுடைய மலம், யூரின், இந்த ஐந்து கழிவுகளையும் வெளியேற்றுங்க.
என்றென்றும் ஸ்கின் ப்ராப்ளம் வராமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் தனித்தனி பதிவுகளாக நம்முடைய சேனலில் கொடுத்துக்கிறோம். அந்த கழிவுகள்லாம் வெளியேற்றுறதுங்க பார்த்து அந்த கழிவுகளை வெளியேற்றுங்க. ஏன்னா கழிவுகளின் தேக்கமே நோய், கழிவு நீக்கமே சிகிச்சை, அவ்வளோதான், பெட்டர். ரைட். இப்போ அப்படி இருந்தோம் எனக்கு ஒரு இடத்துல மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்த ஸ்கின்ல வந்து பேச்சஸ் இருக்குதுங்க, அது அப்படியே வந்து பரவுற மாதிரி இருக்குதுங்க, இந்த ஸ்கின் ப்ராப்ளத்தை போக்குறதுக்கு ஏதாவது எளிமையான சொல்யூஷன் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இருக்குது இந்த ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு. அதை உங்களுக்கு சொல்கிறேன், பயன்படுத்துங்க. இப்போ நம்மக்கிட்ட வர்றவங்களுக்கு இப்போ நம்முடைய டாக்டர்ஸ் வந்து ஒரு ஸ்கின் ஆயில் இருக்கும், அந்த ஸ்கின் ஆயிலே அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. உடம்புல இன்னும் அரிப்பெல்லாம் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதற்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு நீம் ஸ்கின் கேப்சூல், ஒரு வேப்பிலையிலேருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு கேப்சூல் கொடுப்பாங்க. அருமையாக அருமையாக வந்து பார்த்திங்கன்னா அரிப்பு ஊரல்லேருந்து வெளியே வந்துடுவாங்க, ஸ்கின் ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வந்துடுவாங்க. ஓகேங்களா? ஒன்று. இப்போ நீங்கள் வீட்டிலேயே பயன்படுத்துறதுக்கு ஒரு எளிமையான ஒரு மூலிகை டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன், அதை பயன்படுத்துங்க, அதுலேயே சரியாக வந்துடும். பார்க்கலாமே. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நாட்டு மருந்து கடைகளில், ஆயுர்வேத மருந்து கடைகளில் சிவனார் வேம்பு அப்படின்னு சொல்லி கிடைக்குங்க. இந்த சிவனார் வேம்பு மூலிகையை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் எரித்து அதை கறியாக்கிடணும், அவ்வளோதான். எரித்து கறியாக்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சிவனார் வேம்புவை எரித்து கறியாக்கி ஒரு பவுடரில் ஒரு டப்பாவை போட்டு வச்சுக்கிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எடுத்து தேங்காய் எண்ணெயில் கலந்து உங்களுக்கு ஸ்கின்ல எங்கெல்லாம் வந்து அது பரவக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குதோ, ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குதோ, பேச்சஸ் பேச்சஸாக இருக்குதோ, அது மேலே அப்ளை பண்ணிட்டு வாங்க, போதும். நைட் அப்ளை பண்ணுங்கள், காலையில் வாஷ் பண்ணுங்கள். தினம்தோறும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஏழு நாளில் இருந்து பதினாலு நாளுக்குள்ளே அற்புதமான மாற்றம் தெரியும். பல ஸ்கின் ப்ராப்ளங்கள் இதுக்குள்ளே சரியாயிடும். இன்டர்னலாக நீங்கள் கிளென்சிங் பண்ணக்கூடியதும் கழிவு வெளியேற்றதும் நீங்கள் அவசியம் பண்ணணுங்க. அதுபோக மேலே உள்ள அந்த அறிகுறியை போக்குறதுக்குன்றதை நீங்கள் அந்த சிவனார் வேம்பு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய இந்த அற்புதமான மூலிகையை பயன்படுத்தி உங்களுடைய ஸ்கின் ப்ராப்ளத்திலிருந்து மீண்டும் மீண்டு உங்களுடைய உடல் அழகு பெற வாழ்த்துக்கள்.